ஹலோ கைஸ், இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி என்னென்ன விஷயங்கள் நமக்கு தெரிஞ்சிருக்கணும், அதை எப்படி டெவலப் பண்ணலாம் அப்படிங்கிறது ஜென்ரலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். எந்த பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, விவசாயம் ஆகட்டும், கோர் இண்டஸ்ட்ரியில் வேலை செய்கிறவங்களாகட்டும், கவர்மெண்ட் செக்டாரில் இருக்கிறவங்களாகட்டும், எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா கஸ்டமர் தான் பேஸ் பாயிண்ட்டு. அப்போ அவங்களோட தேவையை நம்ம கரெக்டாக பூர்த்தி பண்ணோம் அப்படின்னா எந்த தொழிலாக இருந்தாலும் நம்ம சக்ஸஸ் ஆயிடலாம். பிஸ்னஸில் எப்போவுமே பார்த்தீங்கன்னா ஆட்டிடியூடு, பிஹேவியர் ரொம்ப முக்கியம். நமக்கு கீழே வேலை செய்கிற எம்ப்ளாயிஸாக இருந்தாலும் சரி, நம்மளை தேடி வர கஸ்டமர்ஸாக இருந்தாலும் சரி, பேசுகிற வார்த்தைகள் பார்த்திங்கன்னா நம்ம கரெக்டாக இருக்கணும். ஒரு ஃப்ரெண்டாக, ஒரு ஃபேமிலி மெம்பர்ஸாக நம்ம ட்ரீட் பண்ணணும். வேலை செய்கிற எம்ப்ளாயிஸ்ட்டை வந்து பார்த்திங்கன்னா ஒர்க்கை கொடுக்கக்கூடாது, ரெஸ்பான்சிபிலிட்டிஸை கொடுக்கணும். அப்படின்னா தான் அதோட வேல்யூ என்னன்னு தெரிஞ்சு பண்ணுவாங்க. ஒரு பிஸ்னஸ் ஒன்று பிடிச்சி போய் எமோஷ்னலாக நம்ம இறங்கணும் அப்படின்னா எந்த எக்ஸ்பீரியன்ஸுமே இல்லாமல் லாஜிக்கலாக அது ஒர்க் ஆகலை அப்படின்னா நமக்கு தான் லாஸு. அப்போ ஒரு பிஸ்னஸ் எப்படி ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பர் மார்க்கெட்டை ஸ்டார்ட் பண்ணுறோன்னு வச்சுக்கிங்களேன், அந்த பிஸ்னஸ் ஏற்கனவே பண்ணிகிட்ருப்பாங்க, இல்லை அந்த பிஸ்னஸில் ஏற்கனவே அனுபவம் வாய்ந்திருப்பாங்க. இவங்கள வந்து பார்த்திங்கன்னா மென்டார்ஸ்னு சொல்லுவாங்க. அவங்கக்கிட்ட போய் ஐடியாஸ்லாம் கேதர் பண்ணி ஒரு சில பேர் சொல்லுவாங்க, ஒரு சில பேர் அரைகுறையாக சொல்லுவாங்க. நம்மளோட நாலேஜையும் வச்சு ஒரு ரெண்டு மூணு மாதம் டைம் எடுத்து ஃபுல் டேட்டாஸ் இதெல்லாம் கேதர் பண்ணி ஓரளவுக்கு அனலைஸ் பண்ணோம் அப்படின்னா ஒரு ஐடியா கிடைக்கும். அப்போ ஸ்டார்ட் பண்ணலாம். புத்திய தீட்டு, அதாவது பார்த்திங்கன்னா seven habits of highly effective பீப்புள்னு புக்கில் இருந்து லீடர்ஷிப் குவாலிட்டிக்காகவே ஒரு கான்செப்ட் ஒன்று இருக்குது. ஒரு விவசாயி ஒரு மரத்தை ஒரு ஷார்ப்பே இல்லாத கோடாரியால் எத்தனை டைம் வெட்டினாலும் வெட்டாது. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா நைன்டி பர்சன்ட் ஆஃப் டைமை வந்து கோடாரி எந்த அளவுக்கு நம்ம ஷார்ப் பண்ணணும் அப்படிங்கிறத அதில் கவனம் செலுத்தணும் அப்படின்னா மரத்தை வந்து ஈஸியாக வெட்டிடலாம். இதே கான்செப்ட் தான் ஒரு பிஸ்னஸ்னை நம்ம ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபுல்லாக அலசி ஆராய்ஞ்சு அதுக்கப்புறம் தான் நம்ம என்ட்ரி ஆகணும். பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்குன்னே லைட் டெஸ்ட்னு ஒரு டூல் ஒன்று இருக்குது. லாஜிக்கல், இன்ட்யூஷன், எமோஷ்னல்னு. நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிற பிஸ்னஸ் வந்து பார்த்திங்கன்னா லாஜிக்காக இருக்கா, சயின்டிஃபிக்காக நடைமுறைக்கு ஒத்து வருமா அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்க்கணும். அடுத்தது இன்ட்யூஷன், இந்த தொழிலில் நல்லா டெவலப் ஆகி ஹை லெவலுக்கு போக முடியுமா அப்படிங்கிறத சிந்திக்கணும். அடுத்தது இதெல்லாம் பண்ணி எனக்கு ஒரு எமோஷ்னலாக ஒரு சந்தோஷத்தை கொடுக்கணும். இதெல்லாம் வந்து ஈக்குவலாக நமக்கு பேலன்ஸ் ஆனிச்சு அப்படின்னா இதை மேற்கொண்டு பண்ணலாம். இதுதான் லைட் டெஸ்ட்டுக்கான டூல். பிஸ்னஸில் ரிஸ்க் எடுக்கணும்னு நினைக்கிறவங்க ஒரு பிளானை மட்டும் நம்பி இருக்கக்கூடாது. பிளான் பி, பிளான் சி அப்படிங்கிறத அடுத்தடுத்த ஆப்ஷனில் நம்ம வச்சு, ஒரு சூப்பர் மார்க்கெட்டு இல்லைன்னா எந்த பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, அது அதுக்குன்னு அசோசியேஷன் ஒரு குரூப் இருக்கும். ஒரு நாலஞ்சு அசோசியேஷன் இருக்குது அப்படின்னா அது அதுலேயும் நம்ம மெம்பராக இருக்கணும். ஃபஸ்ட்டு நெட்ஒர்க்கை கேதர் பண்ணுறது தான் நம்மளோட மொதல் வேலையாகவே இருக்கணும். ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம சரௌண்டிங்கில் இருக்கிற எம்எஸ்எம்இ செக்டாரில் இருக்கிற பிஸ்னஸ் மேன்ட்ட ஐடியாஸு, டேட்டாஸ்லாம் நல்லா கலெக்ட் பண்ணிட்டு முடிஞ்சால் இன்டர்ன்ஷிப் மாதிரி ஒரு ரெண்டு மாதம் அந்த மாதிரி அவங்க கூட ஒர்க் பண்ணோம் அப்படின்னா நல்ல நாலேஜை நம்ம கேதர் பண்ணிக்கலாம். ஏற்கனவே சொன்ன மாதிரி தாங்க, எந்த பிஸ்னஸாக இருந்தாலும் கஸ்டமரை பேஸ் பண்ணி தான் நடக்குது. பிஸ்னஸ்ன்னு எடுத்துட்டிங்கன்னா கஸ்டமரை பேஸ் பண்ணி கேஒய்சி கியூபிக்னு ஒரு கான்செப்ட் ஒன்று சொல்கிறாங்க. அது என்ன அப்படின்னா, Know your customer, know your competitor, know your competency அப்படின்னு. ஃபஸ்ட்டு நோ your customer, நமக்கான கஸ்டமர் யார் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு ஃபைண்ட் அவுட் பண்ணி நம்ம தனித்தனியாக பிரிக்கணும். புதுசாக ஒரு சூப்பர் மார்க்கெட் ஒன்று ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா நம்ம சரௌண்டிங்கில் இருக்கிற கஸ்டமர்ஸு யார் யார் நம்ம கடைக்கு வராங்க, யார் யார் எந்தெந்த ப்ராடக்ட் வாங்குறாங்க, சேல் ஆகுது, எது ஆகலை அப்படிங்கிறத ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டு போடணும். அப்போ தான் நமக்கான கஸ்டமர்ஸ் யார் அப்படிங்கிறது தெரிய வரும். ஒரு ஷாப் ஒன்று நல்லா ரன் ஆகுது அப்படின்னா ஐம்பது சதவீதம் கஸ்டமர் பார்த்திங்கன்னா அந்த ப்ராடக்ட் நல்லாயிருக்கும், குவாலிட்டியாக இருக்கும் அப்படின்னு நம்பி சில பேர் போவாங்க. இன்னும் ஒரு நாற்பது சதவீதம் பார்த்தீங்கன்னா ஒரு நம்பிக்கையில் போவாங்க, அங்கே போனால் நல்லா தான் இருக்கும் அப்படின்னு. இன்னும் ஒரு பத்து பர்சன்டேஜ் மட்டும்தான் தெரிஞ்சவங்க, ரிலேட்டிவ், ஃப்ரெண்டு அப்படின்னு அந்த கடைக்கு போவாங்க. நம்ம சரௌண்டிங்கில் ஒரு ஷாப் ஒன்று ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா நம்ம கஸ்டமர்ஸு என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படிங்கிறத பேஸ் பண்ணி பண்ணோன்னா இன்னும் நல்லாயிருக்கும். செகண்டு பார்த்தீங்கன்னா நோ your competitor, அதாவது போட்டியாளர்கள். நம்ம ஒரு சூப்பர் மார்க்கெட்டே புதுசாக ஒன்று ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா எப்படியும் நம்ம சரௌண்டிங்கில் நாலஞ்சு இது குறைஞ்சது இருக்கும். அப்போ நம்ம அவங்க கூட தான் போட்டி போடுற மாதிரி இருக்கும். அப்போ ஒவ்வொரு பொருளும் அவங்க என்ன விலை வச்சு விற்கிறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அவங்களோட ஸ்ட்ரென்த் என்ன, வீக்னஸ் என்ன அப்படிங்கிறத முடிஞ்ச அளவுக்கு கேதர் பண்ணணும். முடிஞ்ச அளவுக்கு அவங்க ஸ்ட்ரென்த் என்ன அப்படின்னு தெரிஞ்சிட்டா தான் நாம் அவங்களோட சர்வே ஆகிறதுக்கு நல்லாயிருக்கும். எந்த பிஸ்னஸாக இருந்தாலுமே ஃபஸ்ட்டு ஒரு ஒன்றரை வருஷம் பார்த்தீங்கன்னா ட்ரபுளாக தான் இருக்கும். அதை தாண்டி வந்துட்டோம் அப்படின்னா சக்ஸஸ் ஆயிடலாம். மூணாவது பார்த்தீங்க அப்படின்னா நோ your competency. இதுதான் பேஸ்மெண்ட்டு. ஒரு பில்டிங்க்கு எப்படி பேஸ்மெண்ட்டு ஸ்ட்ராங்காக இருக்கணுமோ அது மாதிரி நம்மளோட டேலண்ட் என்ன, நம்மளால் எவ்வளோ பண்ண முடியும் அப்படின்னு தெரிஞ்சு வச்சுக்கிட்டா தான் மீதி ரெண்டு வந்து கரெக்டாக இருக்கும். ஐயன் வள்ளுவன் என்ன சொல்லியிருக்காருன்னா உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல் அப்படின்னு. நம்மளோட யோசனை என்றைக்குமே பெருசாக இருக்கணும். அதை நடக்கலைனாலும் நம்ம பெருசாக யோசிக்கிறத விட்டுறக்கூடாது. யோசிக்கிறது பெரிய லெவலில் வரணும்னு யோசிக்கணும். ஆனால் ஆரம்பிக்கக்குள்ளே பார்த்தீங்கன்னா சின்னதுலேருந்து ஆரம்பிக்கணும். நீங்கள் எல்லா பெரிய கம்பெனியுமே எடுத்துட்டீங்க அப்படின்னா ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா சின்னதாக இருந்து வளர்ந்து வந்தவங்க தான் எல்லாருமே. கஸ்டமரோட தேவை என்னன்னு தெரிஞ்சுட்டு நம்ம அந்த ரூட்டில் போனோம் அப்படின்னா நம்ம சக்ஸஸ் ஆகிடுவோம். பிஸ்னஸை பற்றி பேச வேண்டியது, தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள்லாம் இன்னும் நிறைய இருக்குது. அடுத்தடுத்த வீடியோஸில் பார்க்கலாம். Thank you.